வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம கன்னிராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரியான ஒரு பலன்கள் மாற்றங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு நிறைய திருப்பங்கள் இருக்கு உங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறைய திருப்பங்கள் நல்ல சுபமான பலன்கள் எல்லாமே காத்துட்டு இருக்குது அது என்னன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாத்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னாதான் அவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதே ராசி என்பர்களாக இருந்தாங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும் அடுத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு ஒரே ஒரு போனா உங்களுடைய கேது பகவான் இருந்து இந்த வருடம் மிக பெரிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கேது பகவான் உங்க ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கு நகர்கிறார் இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏன்னா ஒரு சந்திரனோட ஒரு கேது சேரும் போது மிக பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் அதனாலதான் இந்த கன்னிராசி அன்பர்கள் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக மூன்று வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சல்கள் குடும்பம் ரீதியான பிரிவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட சட்ட வழக்குகள் கடன் வாங்கிட்டோம் தெரியாம வாங்கிட்டோம் ஆனா அவங்க போலீஸ் கேஸ் வரைக்கும் போவாங்க கோர்ட் வரைக்கும் போவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த மாதிரியான ஒரு கடனே இருக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவு இருக்கு அந்த கடன் தொந்தரவாகப்பட்டது நீங்க ஏறாத இடத்தெல்லாம் ஏறிட்டீங்க பார்க்காத விஷயத்தெல்லாம் பார்த்துட்டீங்க படாத அவமானத்தை பட்டுட்டீங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேது பகவானுடைய போன உடனேயே கன்னிராசி அன்பர்கள் என்ன இப்ப ஆரம்பிச்சிருவாங்கன்னா நான் ஒரு வந்து ஒரு பெரிய ஞானி என்ன மாதிரி யாருமே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியா ஒரு ஒரு குருவோடைய நிலைக்கு வந்திருப்பீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு கேது பகவான் செஞ்சுட்டாரு ரெண்டு வருடங்களாக நீ இதை செய்யணும் இது செய்யக்கூடாது எதுக்கு அங்க திரும்ப திரும்ப போற உன்னை தான் இங்க போட்டு அடிச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்க எந்த திசை நோக்கி போனாலும் அந்த திசையில உங்களை சாட்டை வச்சு அடிக்காத முறையை தான் இருந்தாரு இந்த கேது பகவான் அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தொழில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக அந்த தொழில பாத்தீங்கன்னா கடனே வாங்காத மனுஷங்க நீங்க கன்னிராசி என்பர்கள் கடன் பார்த்தாலே வாழ்க்கையில ஒரு அலர்ஜி அந்த மாதிரி இருந்திருப்பீங்க ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப பாத்தீங்கன்னா தலைக்கு மேல கடன் அந்த கடனை வச்சு நான் என்ன பண்றது என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என் வாழ்க்கையில நான் மீண்டு எழுறதுக்கே இன்னும் பத்து வருஷம் ஆகும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவு இருக்கு அந்த தலைக்கு மேல கடனை பார்த்து பயந்து போய் தன்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போதோ அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க கன்னிராசி என்பவர்கள் அந்த அளவுக்கு அந்த கேது பகவான் உங்களை உண்டு இல்லைன்னு ஆகிட்டார் இதே கண்ணி லக்னமா இருக்கிறீங்க அப்படின்னா லக்னத்திலேயே அந்த கேது இருக்கும்போது ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கை இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா ஏன்னா எல்லாருக்காக நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க ராசி அன்பர் கண்ணி லக்ன அன்பர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க உங்களுடைய குடும்பத்துக்காக வாழ்றீங்க ஆனா அந்த குடும்பம் உங்களை என்ன சொன்னாங்க அவமானப்படுத்தினாங்க அசிங்கப்படுத்தினாங்க நீ போய் இவ்வளவு கடன் வச்சிருக்கிறீயே உனக்கு எல்லாம் தொழில் செய்ய தெரியுதா ஒரு வருமானத்தை சேமிக்க தெரியல நீ எல்லாம் என்ன பெரிய படிப்பு பிடிச்ச அப்படின்ற மாதிரி உங்களை இவ்வளவு இழிவுபடுத்தி பேசின ஒரு அதே குடும்பத்தார்கள் தான் அதே உறவினர்கள் தான் அதே நண்பர்கள் தான் நண்பர்கள்னு சொல்லும் போது ஞாபகம் வருது இந்த கண்ணிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல நண்பர்களுக்கு உதவி செய்து பல பேர் பாத்தீங்கன்னா இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிருப்பீங்க நிறைய பேர் கன்னிராசி என்பர்கள் ஏன்னா நண்பர்கள் வட்டாரம் ஏராளம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சும்மா போறவங்க பேசுனாங்களே அவங்கள வாட்ஸ்அப்ல கான்டாக்ட்ல வச்சுட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் அவங்க பாக்கும் போது பேரானந்தமா இருக்கும் இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி இந்த நண்பர்கள் வட்டாரம்ன்றது இவங்களுக்கு ஏராளமா இருக்கும் அப்படிப்பட்ட நண்பர்கள் ஏமாற்றும் போது அந்த மன வலி இருக்கு பாத்தீங்களா இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்துலயே பாத்தீங்கன்னா யார யார உள்ள ஏத்தணும் யார யார உள்ள ஏத்த கூடாது நம்ம தொழில் செய்யறது நம்ம எந்த வரமுறையில இருக்கணும் நம்ம வேலைக்கு போகும்போது எந்த மாதிரி இருக்கணும் சக ஊழியர்களோட எந்த மாதிரி இருக்கணும் படிப்புன்னு வரும்போது நம்ம எப்படி படிக்கணும் ஏன்னா உங்க கூட படிச்சவங்களே பார்த்தீங்கன்னா உங்களையே படிக்க விடாம நல்லா அவங்க மார்க் வாங்கியிருப்பாங்க இன்னைக்கு பிளேஸ்மெண்ட்ல அவங்க செலக்ட் ஆயிருப்பாங்க நீங்க இத்தனைக்கு அவரை விட படிக்கிற ஆள் நீங்களாதான் இருப்பீங்க அதிகமா படிக்கக்கூடிய ஆள் நீங்களா தான் உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை முழுவதுமா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சக ஊழியர்கள் ரிலேட்டிவ்ஸ் உறவினர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க எல்லாருமே கெடுத்துட்டாங்க உங்களுடைய கான்சென்ட்ரேஷனே போச்சு இப்படிப்பட்ட கண்ணீராசியா எனக்கு கண்ணீராசியே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு ஏன்னா நீங்க இருந்த நிலைமையே வேற இப்போ கடந்த இரண்டு வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வேற பழச எதுக்கு ரொம்ப நேரம் பேசணும் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த க எதுக்காக சொன்னேன்னா உங்களுடைய கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து விலகிட்டார் அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் நீங்க இந்த வருஷத்துல செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சூப்பரா இருக்க போகுது உங்களுடைய லாப ஸ்தானாதிபதி அதாவது நான்காம் வீட்டு அதிபதியும் கலத்திரக்காரகனும் உங்களுடைய கர்மஸ்தானத்துல அதாவது பத்தாம் இடத்துல பயிற்சியாகி வரார் யாரு குரு பகவான் வேற யாரும் கிடையாது அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வீடு வாங்கும் சம்பந்தமாக ஒரு நல்ல வளர்ச்சி தொழில் சம்பந்தமாக நல்ல வளர்ச்சி பத்தாம் இடத்துல குரு இருக்கு நீங்க ஏன் பயப்படுறீங்க தொழிலை பத்தி கவலையப்பட வேண்டாம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைச்சிட்டே வாங்க இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு நீங்க குறைச்சு உங்களுடைய உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை அனுபவிக்க போறீங்க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிதா தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் ஏன்னா வேலையை செஞ்சு செஞ்சு மற்றவர்களுக்கு அடிமையா இருந்து அவங்க கிட்ட வாங்குற ஒரு ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு அவன் ஒரு லட்சம் கேள்வி கேட்பான் அவனுக்கு நம்ம பதில் சொல்லி அவனால நம்மளால முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலையில வெறுத்து போய் இருக்கக்கூடிய ஒரு அமௌண்ட வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் தொழில் செஞ்சுக்கலாமா மேடம் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தயவு செய்து நீங்க புதிதா தொழில் தொடங்குறீங்க அதுவும் இன்வெஸ்ட்மெண்டோட தொடங்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க ஏன்னா தசா எப்படி இருக்குன்னு தெரியணும் அதே சமயத்துல உங்களுக்கு தொழில்காரகன் எப்படி இருக்கான்னு தெரியணும் இப்ப கோச்சார நிலவரப்படி நல்லா இருக்கார் தொழில்காரர்கள் அந்த கோச்சார நிலவரப்படி நல்லா இருக்காரு அதனால நீங்க புதுசா ஃப்ரெஷ்ஷா இப்போ இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அந்த ஜாதகத்தை பார்க்கணும் இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஜாதகம் பார்க்க தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு எப்படி நீங்க செய்யணும்ன்றது எல்லாமே நல்லா தெரியுது அதனால இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஜோதிடர்ட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டது கிடைக்கும் அதெல்லாம் நீங்க பாக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் இப்ப தொழில் ரீதியா பாக்கும்போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு சொல்லியாச்சு அடுத்து ஒரு கன்சல்டன்சி தொழில் செய்கிறவங்க சர்வீசஸ் ஓரியன்டாக தொழில் செய்கிறவங்க பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் எடுத்து செய்வீங்க அதாவது லேபர் கான்ட்ராக்ட் இந்த ரோடு கான்ட்ராக்டு கவர்மெண்ட்லேருந்து டெண்டர் எடுத்து செய்கிறவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு நீங்க போட்ட பணத்தை சூப்பரா எடுக்க போறீங்க இந்த வருஷம் லாஸ்ட் இயர்லாம் எவ்வளவோ நீங்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க எக்ஸ்ட்ரா கடன் வட்டிக்குதான் இந்த போன வருஷம் பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது போட்ட பணத்தை எடுக்கிறத உடனே திரும்ப இன்னும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அதே சமயத்துல குழந்தைங்க பேர்ல இன்வெஸ்ட் பண்றது இதெல்லாம் நீங்க பண்ணி வச்சுக்கோங்க இந்த கால காலகட்டத்துல நல்ல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும் ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் என்னன்னா ஏழாம் இடத்துல சனி ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு போயிருக்கிறாரு இல்லையா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போது திருமணம் சம்பந்தமான சில உறவுகள் எல்லாம் பிரச்சனைகள்ல இருந்திருக்கும் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வருடம் தான் ஆயிருக்கும் திருமணம் ஆகி அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவினைன்னு வந்தாச்சு ஒரு நல்ல வாழ்க்கையவே வாழல அதுக்குள்ள இந்த கண்ணீராசி என்பவர்கள் கடந்த எல்லாம் பிரிவினைகளை சந்திச்சு டைவர்ஸ் அளவுக்கு போய் அசிங்கம் அவமானம் பெண் வீட்டார் சைடும் சரி ஆண் வீட்டார் சைடும் சரி நிறைய பேர் அந்த உறவினர்கள் மத்தியில நிறைய சந்திச்சு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு என்னடா இது இப்படி இந்த எல்லாம் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க கண்ணிராசி என்பவர்கள் திருமணம் சம்பந்தமான பிரிவினைகள் நிறைய இருந்திருக்கு இந்த காலகட்டம் அது எல்லாமே சீர ஈடாக கூடிய ஒரு நேரம் திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஒரு சுமூகமான ஒரு குடும்ப வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு குழந்தைகள் நல்ல நமக்கு அம்சமான இரண்டு குழந்தைகள் இந்த மாதிரியா உங்க லைஃப் பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிடிச்ச மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி தான் இருந்தீங்க உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப லைஃப்பை என்ஜாய் பண்ணி நீங்க போவீங்க அந்த மாதிரியான அதாவது பேக் டு பெவிலியன்ற மாதிரி இந்த கேது இருந்ததுனால எங்கேயோ இந்த குழப்பி போட்டு உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமா ஆக்குன மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலே உங்களுக்கு மறந்து போச்சு இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்ன்றதுல இப்படி இல்லாம இருந்துட்டீங்க இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திரும்பையும் நீங்க உள்வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி லைஃப்பை ஒரு ஆனந்தமா உண்டாக்குறதுக்கான ஒரு வழி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல தெய்வீக ஆன்மீக கோயிலுக்கு போங்க இந்த வருடம் ஏன்னா ஆன்மீகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்னா இந்த வருடத்துல நீங்க என்ன பண்ணாலும் உடனே அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்மீகம் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும் ஏதாவது ஒரு பிரார்த்தனை சும்மா அந்த தெருமுனையில இருக்கிற கூடிய அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு நீங்க ஒரு பிரார்த்தனை வைங்க கண்டிப்பா அது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துல உங்களுக்கு இந்த வருடத்துல நடத்தணும் அந்த அளவுக்கு அந்த ஏழாம் இடத்துல அந்த சனி இருக்கும்போது உங்களுக்கு அந்த தெய்வ பலம்ன்றது கூட வரும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் பாத்தீங்கன்னா அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் அதனால தெய்வ பலம் முழுவதுமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம் ஆன்மீக பலத்தையும் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு புது சிந்தனையோட புது முயற்சிகளோட நிறைய நிறைய இன்னோவேட்டிவா திங்க் பண்ணுங்க ஏன்னா கன்னிராசி என்பர்கள் நிறைய திறமைகள் வச்சிருக்கிறீங்க அதனால இன்னோவேட்டிவா திங்க் பண்ணி நீங்க என்ன புதுசா செய்யலாம் அப்படின்றத யோசிச்சு செய்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஒரு அப்ராடே நீங்க ட்ரை பண்றீங்க வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றீங்கன்னா ஒரு கண்ட்ரி மாத்திரம் செலக்டடா போகாதீங்க ஒரு அஞ்சு கண்ட்ரி வச்சுக்கோங்க இல்ல மேக்ஸிமம் மூணு கண்ட்ரி வச்சுக்கோங்க அதுல செலக்டடா உங்களுக்கு எது நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கோ அதுல நீங்க செலக்ட் பண்ணி போகும்போது உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை உங்களுக்கு பிடித்தமான வருமானம் நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கைன்றது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு திருப்பமான ஒரு வருடமாக இருக்க போது உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் ஏன்னா இது கண்ணீர் ராசி அன்பர்களுக்கும் பொருந்தும் கண்ணீர் லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும் நான் சொன்ன பலன்கள் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி வணக்கம்